மதுரை முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வரக்கூடிய வாகனங்களுக்கு இபாஸ் தேவையில்லை என்று உயர்நீதிமன்ற மதுரை கிளை தெரிவித்துள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். காவல்துறை நிபந்தனை ரத்து செய்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை தற்பொழுது உத்தரவிட்டுள்ளதை அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கின்றோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாலகிருஷ்ணன் வழங்க கேட்கலாம். பாலகிருஷ்ணன், முருக பக்தர்கள் மாநாட்டுக்கு வரக்கூடிய வாகனங்களுக்கு பாஸ் பெற்றிருக்க வேண்டும் என்ற காவல்துறை நிபந்தனையை ரத்து செய்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவிட்டுள்ளது. இவ்வழக்கு தொடர்பான கூடுதல் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் ராம்குமார். முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு வரக்கூடிய வாகனங்களுக்கு பாஸ் தேவையில்லை என நீதிபதிகள் GR Swaminathan, Rajasekar அமர்வு உத்தரவு பிறப்பித்துள்ளது. மாநாட்டுக்கு வரக்கூடிய வாகனங்கள் வாகன காப்பீடு, ஓட்டுநர் உரிமம், ஓட்டுநரின் ஆதார் அட்டை, வாகன பதிவுச் சான்று உள்ளிட்ட ஆவணங்களை காவல்துறையிடம் வழங்க வேண்டும். இதை பதிவு செய்த பின்னரே தான் உள்ளே அனுமதிக்க வேண்டும் எனவும் நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்துள்ளனர். முருக பக்தர்கள் மாநாட்டிற்கு வரக்கூடிய வாகனங்கள் பாஸ் பெற்றிருக்க வேண்டும் என்ற நிபந்தனையை ரத்து செய்து உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவுகள் தெரிவித்துள்ளது. மதுரை முருகபக்தர் மாநாடு நாளை மறுநாள் ஞாயிறன்று நடைபெற உள்ளது. அங்கு வரக்கூடிய பக்தர்கள் அந்தந்த மாவட்டங்களிலிருந்து வாகனத்திற்கான அனுமதி பாஸ் வாங்கி வர வேண்டும் என தனி நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருந்தார். இந்த உத்தரவினை எதிர்த்து இந்து முன்னணி சார்பாக மேல்முறையீட்டு வழக்கு தாக்கல் செய்யப்பட்டது. இந்த வழக்கு நீதிபதிகள் சுவாமிநாதன், நீதிபதி ராஜசேகர் ஆகியோர் அடங்கிய அமர்வில் விசாரணைக்கு வந்தது. இந்து முன்னணி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வாகனத்தில் வரக்கூடியவர்கள் முறையான வாகன அனுமதி பாஸ் இருந்தால் மட்டுமே மதுரை மாவட்டத்திற்குள் அனுமதிக்கப்படுவார்கள் என மதுரை அண்ணாநகர் காவல்துறை இணை ஆணையர் உத்தரவு பிறப்பித்துள்ளார். இந்த உத்தரவு பிறப்பிப்பதற்கு இவருக்கு எந்த அதிகாரமும் இல்லை. ஆனால் அரசியல் கட்சிகளுக்கு இது போன்ற எவ்வித கட்டுப்பாடுகளும் விதிக்கப்படவில்லை. எனவே இந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என வாதிட்டார். அரசு தரப்பில் கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ஆஜராகி இதுபோன்ற அதிக அளவில் பொதுமக்கள் வரக்கூடிய மாநாட்டுக்கு வரக்கூடிய வாகனங்களை முறைப்படுத்துவது, அனுமதி பாஸ் வழங்குவது வழக்கமான நடைமுறை. இந்த உத்தரவுக்கு தலைமை காவலருக்கு மேல் உள்ள அதிகாரிகள் வழங்கலாம் என சட்டம் உள்ளது என தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து நீதிபதி பிறப்பித்த உத்தரவில் மாநாட்டிற்கு வரும் வாகனங்கள் நிறுத்தும் இடங்களில் காவல்துறை போலீஸ் சோதனை மையம் அமைக்க வேண்டும். மாநாட்டுக்கு வரக்கூடிய வாகனங்கள் வாகன காப்பீடு போன்ற ஆவணங்களை காவல்துறையிடம் ஒப்படைக்க வேண்டும் என நீதிபதி உத்தரவிட்டார். அப்பொழுது அரசு தரப்பில் நீதிமன்ற உத்தரவின்படி உரிய ஆவணங்கள் இல்லை எனில் வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ராம்குமார்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி பாலகிருஷ்ணன்.